மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அறம் வளர்க்கும் அன்னையே போற்றி, சங்கடங்கள் தீர்க்கும் சந்தனமாரி தாயே போற்றி. அன்பு சார்ந்த மெய்யன்பர்களே, பாரதியார் ரோடு மற்றும் ராஜேந்திரா மெயின் ரோடு சந்திப்பில் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்களை கேட்ட உடனே அள்ளித்தரக்கூடிய அற்புதமான அருள்பாலிக்கும் அன்னை சந்தனமாரி திருக்கோவிலிலே அருள்மிகு சந்தனமாரியம்மன் திருக்கோவிலின் எழுபதாம் ஆண்டு உற்சவ விழா இன்று இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக மாலை ஏழு மணி அளவில் அருள்மிகு வைகை ஆற்றங்கரை புட்டுச்சொக்கநாதர் ஆலயத்திற்கு சென்று அம்மன் சக்தி கரகம் மற்றும் முளைப்பாரி இருபத்தி ஓரு சட்டி நூற்றி ஒரு சட்டி என்று சொல்லப்படக்கூடிய பல வகையான அக்கினி சட்டிகள் மற்றும் அம்மன் திரு வீதி உலா சிம்ம வாகனத்தில் அம்பாளானவள் நமக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் தந்து நமக்குரிய ஆணவத்தினை அழிப்பதற்காக சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி இருக்கிறாள். இந்த முளைப்பாரி உற்சவமானது எதற்காக என்றால், முளைப்பாரி என்பது நம்ம கோவில்களிலும் சரி, இல்ல விழாக்களிலும் சரி, கோவில் கும்பாபிஷேக விழாக்களிலும் சரி, இந்த முளைப்பாரியானது பயிரிடப்படக்கூடியதாக இருக்கிறது. ஏன் முளைப்பாரி பயிரிடுகிறார்கள்? நமக்கு வாழ்வில் நல்ல விளைச்சல் வர வேண்டும், மக்கள் அனைவரும் நல்ல சந்தோஷம் அடைய வேண்டும் என்பதற்காக தான் அந்த விளைச்சலை அடைய வேண்டும். அதற்காக தான் இந்த முளைப்பாரியை பயிரிடுகிறார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான முளைப்பாரியானது கம்பு முளைப்பாரி, பயறு முளைப்பாரி, அடுக்கு முளைப்பாரி, சுவாமி முளைப்பாரி என்று பல பல வகையான முளைப்பாரிகள் என்று அருள்மிகு சந்தனமாரி அம்மனுக்காக அலங்காக அழகாக அருமையாக வளர்ந்திருக்கிறது. இந்த முளைப்பாரியினை நமது பகுதி வாழ் தாய்மார்கள் மட்டுமன்றி பொதுமக்களாக இருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களும் இந்த முளைப்பாரி உற்சவ விழாவில் கலந்து கொண்டு அம்மனுக்கு சிறப்பாக அந்த முளைப்பாரியை வளர்த்தெடுத்து அந்த திரு வீதி உலாவாக வந்திருந்தார்கள்.
எதற்காக இந்த முளைப்பாரி அவ்வளவு சிறப்பாக வளர்ந்திருக்க வேண்டும்? அந்த மக்கள் அனைவருக்கும் வாழ்வில் கேட்ட வரங்கள், அதாவது திருமணமாகவில்லை என்றால் திருமணமாகாதவர்கள் கன்னி பெண்கள் இந்த முளைப்பாரி எடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டால் அவர்களுக்கு விரைவில் திருமண நலனும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் விரைவில் அவர்களுக்கு குழந்தை பலன் கிடைப்பதற்கும், தொழில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக வாழ்வில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாக அனைத்து நலன்களுக்காகவும் இந்த முளைப்பாரி உற்சவமானது நடைபெறுகிறது. அதோடு சேர்ந்து இந்த அம்மன் திருவீதி உலா வருகின்ற போது அம்மனுக்கு திருக்கண் வைபவத்தில் மாவிளக்கு என்று ஒன்றை வைக்கிறார்கள். எதற்காக அந்த மாவிளக்கு என்றால், நாம் நேர்த்திக்கடனை செலுத்தும் விதமாக, அதாவது நம் உடலில் ஏற்பட்ட நோய்கள் இருக்கும் அல்லவா, தீராத பிணி நீக்கும் ஒருவளாக இருப்பவள் யாரென்றால் நமக்கு இந்த மாவிளக்கு நேர்த்திக்கடன் மூலமாக நாம் அந்த பிணிகளை எல்லாம் நீக்கிக் கொள்ளலாம். நாம் மருத்துவரை நாடுவதை விட கடவுளை நாடுவது என்பது மிகச்சிறப்பான ஒன்றாக இருக்கும். ஆகையினால் இந்த அருள்மிகு சந்தனமாரியம்மன் திரு ஆலயத்திலே இன்று ம- முளைப்பாரி மற்றும் மாவிளக்கு வைபவமானது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த மாவிளக்கு எடுக்கின்ற வேளையிலே மக்கள் அனைவரும் அந்த மாவிளக்கிலே வெல்லம் மற்றும் அரிசியை சேர்த்து கையிறுக பிணைகிறார்கள் அல்லவா? அதுபோல் இறைவனுக்கும், அதாவது அம்பாளுக்கும் நமக்கும் உள்ள உறவை பிணைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால்தான் இந்த மாவிளக்கு, அதில் எரியக்கூடிய ஜோதியானது நமக்கும் அம்பாளுக்கும் இடையே உள்ள உறவு, அந்த ஜோதி எவ்வாறு பிரகாசிக்கிறதோ அதுபோல் நம் வாழ்வும் பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாவிளக்கு உற்சவமானது நடைபெறுகிறது. அது மட்டுமன்றி பின்னாளிலே அம்பாள் அழகாக, அருமையாக, அற்புதமாக, கம்பீரமாக சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி வருகிறாளே, எதற்காக என்றால் சிம்மமானது நம்மளுடைய வாழ்க்கையில் ஆணவமத்தை ஒழிக்கக்கூடியதாக இருக்கிறது. நமக்கெல்லாம் செல்வம் வந்துவிட்டது என்றால் ஆணவம் வந்துவிடும். கையில் காசு பணம் நிறைய இருந்தால் நமக்கெல்லாம் ஆணவம் வந்துவிடும். அந்த ஆணவத்தை அழிப்பதற்காக தான் அம்பாள் நமக்கு அருமையாக அற்புதமாக சிம்ம வாகனத்தில் வந்து கொண்டு எல்லாரும் எல்லா நலனையும் பெற வேண்டும், ஆணவம் ஒழிய வேண்டும், இன்பம் பெருக வேண்டும் என்ற ஒரு நல்ல தத்துவத்தை உணர்த்துவதற்காகவே அருள்மிகு அன்னை சந்தனமாரி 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 அருமையாக சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி வந்திருக்கிறாள். இதோ இதோ அற்புதமாக இன்று இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக அருள்மிகு சந்தனமாரிக்கு காலையிலே சிறப்பாக பால்குட வைபவம் முடிந்துவிட்டது. இரவு சிறப்பாக முளைப்பாரி மற்றும் அக்கினி சட்டி, சக்தி கரகம், அம்மன் திருவீதி உலா என பக்தர்கள் கண்டு மகிழ உங்கள் அனைவருக்கும் இதோ Madurai Diary வலையொலி மக்கள் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் சிறப்பாக தந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க வளமுடன். அனைவரும் அம்மனின் அருளை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு வேண்டி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மதுரை மைந்தன் மா அழகுவேல்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.